பேரன்பும் பெருங்கோபமும் இந்த திரைப்படத்தினுடைய அறிமுக விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய தம்பிகள் வசந்தபாலன், தம்பி சுசீந்திரன், தம்பி கண்ணன் அவர்கள், என்னுடைய குரு சித்ரா லட்சுமணன் அவர்கள், தம்பி கரு பழனியப்பன், எண்ணற்ற படைப்பாளிகள். அந்த வரிசையில் இப்போது தம்பி சிவபிரகாஷ் அவர்களும் இணைந்திருக்கிறார். இங்கே பேரன்பும் பெருங்கோபமும் ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். எல்லாரும் பெருங்கோபத்தினுடைய பிறப்பிடமே அந்த பேரன்பு தான். நான் என்னுடைய தம்பி படத்தை எடுக்கும்போது தம்பி என்று தலைப்பு வச்சுட்டு கீழே தலைப்பு எழுத்தா பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் என்று போட்டிருந்தேன். அதில் இது தம்பிங்கிறது எங்கள் தலைவரை தான் குறிப்பிட்டு எடுத்தேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் அது பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு போட்டேன். அது ஏன் பேரன்பு? அவருடைய பேரன்பு, தன் இனத்தின் மீது இருந்த பேரன்பு, அந்த இனம் அழித்து ஒழிக்கப்படும் போது அதை காக்க வேண்டிய பெருங்கோபத்திற்கு அவர் ஆளாயிட்டார். இங்கே பாரதியினுடைய பெருங்கோபம், அந்த ஆவேசமான கவிதை வீச்சுக்கு காரணம் அவன் இந்த மண்ணை மக்களை நேசித்த வச்சிருந்த காதல் தான் காரணம். அப்படி அதை உள்ளடக்கமாக வைத்து இந்த ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு. இதில் எல்லாத்தையும் விட பெரும் பாராட்டுக்குரியவர்கள் இப்படி புதியவர்களுக்கு துணிந்து வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தான். அவருடைய மனைவியார் பெயரில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தயாரிச்சிருக்கார். அப்புறம் என்னுடைய தம்பி திருமலை இவர் வருத்தப்படுறாரு இருக்கிற திரையுலகிற்கு இருக்கிற நெருக்கடிகளை குறித்து. இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது, நீங்கள் கவலைப்படாத, சரி பண்ணிடலாம்.
அதில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க துணிஞ்சு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை தான். அப்படி எங்கள் அப்பா எஸ்சிஎஸ்சி கூட பேசுனாங்க பாருங்கள். நான் ஒவ்வொருத்தட்டையாக போய் வாய்ப்பு, அவ்வளோ பெரிய இயக்குனரே தன் மகனுக்கு கேட்டேங்கிறார். அதில் ஒரு அழகி படம் எல்லாரும் பார்த்தா ராய்ச்சோம், தேவயானி அவங்கள கூட குறிப்பிட்டு பேசுனாங்க. அந்த படத்தை நம்மளால் எடுத்துட்டாப்ல. அவர் ஒளிப்பதிவாளர் வந்து மொத படம். இப்போ அது ஃபோர் ஃப்ரேம்னு ஒரு திரையரங்கம் இருக்குது. அதில் என்னை கூப்பிட்டு காட்டுறாரு, ஏ வா வை பாரு அந்த படத்தை அப்படின்னு. நாங்கள் சோ மாமத்திருந்த என் தங்கச்சி கணவர் அவர், அதனால் நம்மால் கூப்பிட்டு காட்டுறாரு. நான் படத்தை ரசிச்சுட்டு வந்து இப்படி கட்டி பிடிக்கிறேன், பாராட்டுறேன். ஏ அருமையாக எடுத்துட்ட, ஒரு காவியம் மாதிரி எடுத்துட்ட படம், வெற்றியை வெற்றி அடை, நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன ஏ என்ன அப்படியே சொல்கிற அப்படியே சொல்கிற, ஏ உண்மை போய் எல்லாம் வந்திருக்கன்றியா, ஏ அப்படியா, என்ன என்ன ஒரு வயலும் ஒன்றும் சொல்ல மாட்டானே, ஏ என்ன இப்படி சொல்கிற, ஏ பா ஏ உண்மையை சொல்லு, ஏ உனக்கு எதுட்டு ஒரு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன். இவ தயாரிப்பாளர் இங்கே நின்றுட்டு இருக்காப்புல, உதயகுமார் தானே, உதயகுமார் நின்றுட்டு இருக்காப்புல. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்து சிரிக்கிறாப்புல. என்னதான் நண்பனாக இருந்தாலும் இப்படியா போய் பேசிட்டு போகிறதுன்றாப்புல என்னை பார்த்து. அந்த படம் ஓடும்னு கடைசி வரை நம்பலை அவர். ஏ அவருக்கு நல்லா எடுத்து சொல்லும்னா, ஐயா நீங்கள் உண்மையிலே சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க, அந்த படம் உண்மையிலே பெரிய வெற்றி அடையும், நம்பவே இல்லை அவர். திரைக்கு வந்து பிச்சுட்டு ஓடுது. இப்போ பெரிய விடுதி கட்டி வச்சு இருக்காப்புல, அங்கே போனால் தங்குறது, நீங்கள் தான் சொன்னீங்க அந்த படம் ஓடும்னு அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ சொல்லுவார் அடிக்கடி. அது மாதிரி அவர் ஒரு தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கர் இருக்க, தங்கர் குழு விவாதம்லாம் இல்லை கதையில், ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான் எழுதுவார். எழுதி ஒரு வாரத்தில் அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த படங்கள் தான் அத்தனையும். பள்ளிக்கூடத்தில் அது முதல்ல ஏவிஎம் படப்பிடிப்பு நிலையத்தில் நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம், மூணு பேரும் சேர்ந்து செய்யலான்ட்டு. அதில் எங்கால இதில் கோபத்தில் சேரன் நடிக்க மாட்டேன்ட்டால. அப்புறம் தான் நவி நரேன் வந்தார். அது செஞ்சோம். அதில் ரொம்ப அழகான எழுத்தாளர், ஒரு என்ன சொல், ஒவ்வொன்றும் அவருடைய காவியம் போல் ஒரு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். நான் கூட சொன்னேன், நீயே விஜித்தை நீயே அறிமுகம் செய்யலாமே, நான் எடுத்து வச்சிருக்காப்புல டக்குமுக்கு டிக்கு கால் டிக்கு தாளம் தானே, அவன் தான் முதல்ல அந்த படம் வேணாம் இந்த படம் வரட்டுன்ட்டான் விஜித்து. அது விஜித்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதை விட எனக்கு எங்கால தங்கர் பச்சான் மேலே நம்பிக்கை இருக்குது. அவ எதையாவது எழுதி ஆகச்சிறந்த ஒரு காவிய படைப்பாக தந்தாவது விஜித்தை நிறுத்திடுவான். அதில் எனக்கு வந்து அசாத்திய நம்பிக்கை இருக்குது.
கதையில் கதை என்ன சொல்ல வருதுன்னு அப்புறம் பார்ப்போம். ஆனால் விஜித் சொன்ன மாதிரி ஒரு நான் எதிர்பார்க்கல, சின்ன பிள்ளையிலேருந்து அரவிந்தை விஜித்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு அறிமுக படத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கனத்த ஒரு கதாபாத்திரத்தை தூக்கி சுமக்கிற ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு பெருசு தான். அவன் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த உரையாடலை வெளிப்படுத்தி உச்சரித்து பேசி அவன் முகத்தை முக அந்த இதில் என்ன வெளிக்காட்டுறதுல நல்ல முதிர்ச்சி, முதிர்ந்த ஒரு நடிகருக்கு இருக்கிற பல படங்களை நடித்து அனுபவம் பெற்ற ஒரு நடிகர் போல் அவன் அந்த உரையாடல், உச்சரிப்பு, அதை நடை இதுகளெல்லாம் அவன் சிறப்பாக செஞ்சிட்டாப்புல. நான் கூட சொன்னேன், இதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் விஜித் அப்படின்னு. அந்த இதில் அவனுக்கு அந்த திரை மொழி, திரை அறிவு அவனுக்கு நல்லா உள்வாங்கிக்கிட்டான். அதனால் அதை எளிதாக வெளிப்படுத்திட்டாங்கிறத நான் உணர்ந்தேன். ஒளிப்பதிவு ரொம்ப சொன்ன மாதிரி தம்பி சுசீந்திரன் சொன்ன மாதிரி இந்த கேரளாவுக்குள்ளே வருகிற பகுதியிலெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகியலாக எடுத்திருக்கா. அப்படி தினேஷ் மொத்த படமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அது தேவையற்ற அவன் எடுத்தோன்னே சொல்லிட்டான், க தம்பி கருப்பல்லையும் வேலை செஞ்சுருக்காப்புல. அதே நேரம் எங்கள் அப்பா பாரதி ராஜாவுடைய பாலுமகேந்திரா அவர்களுடைய திரைப்பட பயிற்சி கல்லூரியிலையும் படித்தேன்னு சொல்லும்போது தேவையற்ற காட்சி, தேவையற்ற நகர்வு, தேவையற்ற உரையாடல் வந்து சில படைப்பாளிகள் படத்தில் இருக்காது. ஒன்று அப்பா பாலுமகேந்திரா, இன்னொன்று அப்பா மகேந்திரன், இன்னொன்று எங்கள் அப்பா பாரதி ராஜா. அந்த மாதிரி படங்களில் பாலுமகேந்திரா அப்பாவை பற்றி சொல்லணும். நானும் எங்கள் தலைவரும் சில முக்கிய தளபதிகளோட பேசிட்டு இருக்கும்போது திரையுலகம் குறித்த பேச்சுகள் வருது. அந்த பேச்சுகள் வரும்போது ஒவ்வொரு படைப்பாளிகளை பற்றி பேசிட்டு வரும்போது பாலுமகேந்திரா அப்பாவை பற்றி பேச்சு வரும்போது எல்லாரும் தான் கதை வசனங்கள் எழுதி படம் எடுக்கிறீங்க, ஏன் அவர் மாதிரி எடுக்க முடியலன்ட்டு என்கிட்ட என்கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது இங்கே உட்காந்துருந்த எங்கள் அண்ணன் பொட்டம்மான் வந்து ஊர் பாசம் நீங்கள் கண்டுக்கிறாரு அப்படிங்கிறாப்புல. ரெண்டு பேரும் ஒரே ஊருனால ஊர் பாசத்தில் சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே அப்பா பாலுமகேந்திரா படங்களையும் மகேந்திரன் ஐயா படங்களையும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் தேவையில்லை, இந்த காட்சி தேவையில்லாமல் இருக்குது, இந்த இடத்துல இந்த க கருவி நகர்ந்திருக்க வேண்டாம் அப்படிலாம் நீங்கள் யாருமே வந்து குறை சொல்ல முடியாது. அவ்வளவு நேர்த்தியான படைப்பாளி. அந்த படைப்பாளியினுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து சிவபிரகாஷ் வந்திருக்காங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது. நான் கூட தங்கட்ட சொன்னேன், தேவையற்ற பதிவு, காட்சி, உரையாடல் அப்படின்னு எதுவுமே இல்லை. முதல் படம் மாதிரி இல்லை. சிவபிரகாஷ் எனக்கு அவர் இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து தெரியும். என்னுடைய பயணங்களில் ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் என் கூடவே பயணித்து வந்த ஒரு தம்பி. அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் பின்னாடி தெரிஞ்சோடனே ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அதில்.
அதே மாதிரி கதாநாயகன் நடித்த அந்த சாலி அவர்கள், அவங்க படத்தில் அவங்க மலையாளியாக நடித்ததுனால நானும் மலையாளி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா நடிச்சிருந்தாங்க. மொதல் படத்தில் ஒரு கருவி இருந்து நம்மளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம நடிக்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது என்ன இல்லைனாவே அவன் சிறந்த கலைஞனாக ஆயிடுவான். அது அது தெரியுது. அது நம்ம என் தம்பி அருள்தாஸ் சொல்ல வேண்டியதில்லை, ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர். அவன் செய்ய வந்த வேலை வேறு, இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வேறு. இதில் ரெண்டு பேரும் மைம் கோயுமே வந்து என் தம்பி அருள்தாஸும் உண்மையான வாழ்க்கையில் ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவங்க. திரையில் வந்து அநியாயத்துக்கு கெட்டவனாகவே நடிக்க வேண்டியது இருக்குது. அது அது ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ரெண்டு தெரியும் எனக்கு ரொம்ப. அது மைம் கோபியை பார்த்தா புஷ்பாலெல்லாம் பயங்கர கொடுமையான கொடூரமான ஆளாக நடிச்சிருக்காப்புல. அப்புறம் பார்த்தா கன்னடா படத்தில் நடிக்கிறவன். எந்த படம் எந்த தொலைக்காட்சி திருப்பினா நம்மால் இருக்கார், நமக்கு ஒரு பெருமை. ஒளிப்பதிவு கருவி இல்லாமல் கூட போவான்னு போவாங்க, நம்ம ஆளுக்கு இல்லாமல் நீ போக முடியாது படத்துக்கு, படப்பதிவுக்கு. அப்படி அந்த மாதிரி ஒரு பெருமை தான் நமக்கு. அது என் தம்பி அருள்தாஸ் கெட்டவனாலாம் நடிக்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், இவன் ஏன்னா இதெல்லாம் நடிக்கிறான் அப்படின்னு. ஆனாலும் கலைன்னு வந்துட்டால் என்ன இருக்குது, அது நடிக்கணும், அதில் ஒன்றும் இல்லை. சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க ரெண்டு பேருமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்தில். அதில் போய் என் தம்பி வினோத் காவல்துறை அதிகாரியாக நடிச்சிருந்தார். நம்மால் அவன் நல்லா நல்லா நடிச்சிருந்தான். நல்லா அவனுக்கு ஒரு பெரிய கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காரு சிவபிரகாஷ். ரொம்ப நல்லா வெளிப்படுத்தியிருந்தார். அவர்கிட்டருந்து தான் கதை நகருது. ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள், உனக்கும் வாழ்த்துக்கள்.